ஈவன் அவங்க அண்ணன் மெகாஸ்டார் Chiranjeevi அவரை விட 2 மடங்கு அதிகம் இவருக்கு ஃபேன் பேஸ். 24 சீட்டுக்கு போய் நின்று இருக்கார். அதுதான் ரொம்ப கொடுமையான 24 சீட்டு வச்சுக்கிட்டு இவர் என்னடா பண்ண போகிறாருன்ற மாதிரி தான் எல்லாம் யோசிச்சுட்டே இருக்காங்க. நீங்கள் வரீங்க, பயங்கரமாக கூச்சல போடுறீங்க, CM ஆக்கணும் CM ஆக்கணும்னு சொல்கிறீங்க, அட்லீஸ்ட் ஒரு எம்எல்ஏ கூட ஆக்க மாட்டேன்றீங்களே. இப்போ அல்லு அர்ஜுனோட ஃபேன் பேஸு அவருடைய மார்க்கெட் வந்து வேறு லெவலில் இருக்குது. புஷ்பா 2 சவுத் இந்தியாவை விட நார்த் இந்தியாவில் பயங்கரமான business, box office collection.
பயங்கர box office collection வாங்கின ஒரு
இந்த சீட்டெல்லாம் விற்றுட்டாரு அல்லு அரவிந்த், அதாவது அல்லு அர்ஜுனோட அவங்க அப்பா, அது எல்லா சீட்டும் விற்றுட்டு பணம் ஆக்கிட்டாரு. சிரஞ்சீவியை வந்து அரசியலே காணாமல் போகிறதுக்கான காரணம் அல்லு அரவிந்த் தான். ஸோ மரணத்தை கிட்டிருந்து பார்த்து வந்தவர். அப்படியே பரப்புரையெல்லாம் வந்து பெரிய ரோடு ஆக்சிடென்ட் ஆகுது, அதெல்லாம் பார்த்துட்டு கடைசியில் இவரை வந்து ஒரு கருவேப்பிலை மாதிரி தூக்கி பக்கத்தில் போட்டுட்டாங்க. அதே தெலுங்கு தேச கட்சி.
Madras Movie வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க journalist udhay அவர்கள். அண்ட் இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம், நம்ம யாரை பத்தி பேச போறோம்?
வணக்கம். Power star Pawan Kalyan.
S, அதாவது தெலுங்குல சூப்பரான ஒரு ஆர்டிஸ்ட். அண்ட் அவருடைய கெரியர் ஸ்டார்டிங்ல இருந்ததுக்கும் அண்ட் அதுக்கப்புறமா அவருடைய க்ரோத் அண்ட் இன்னைக்கு வந்து ஆந்திரால போய் யாராவது ஒருத்தவங்க நடு ரோட்ல நின்று பவன் கல்யாணை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை தப்பா சொன்னா என்ன நடக்கும்ன்றது எல்லாருக்குமே தெரியும்.
ரிட்டர்ன் வர முடியாது.
அந்த அளவுக்கு ஒரு மாசான ஒரு ஃபேன் பேஸ் கொண்டவர். அண்ட் அதை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி அதை ஒழுங்காக வந்து கரெக்டாக ஒரு என்ன சொல்றது வழி நடத்தி அப்படியே வந்து பொலிட்டிக்கலாகவும் அவங்கள வந்து கொண்டு போயிட்டு இருக்கிறார். ஸோ அவருடைய பொலிட்டிக்கல் லைஃப் பற்றி பேசலாமா இல்லை சினிமாவை பற்றி பேசலாமா?
எது வேணாலும் சூப்பர் தான். ஏன்னா வந்து சினிமா பெருசாக பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. அவருக்கு எப்பயுமே சினிமாவில் ஒரு பர்மனெண்ட்டான ஃபேன் பேஸ் இருக்கும். இங்கே தலை அஜித்துக்கு எப்படியோ அதே மாதிரி தான். நீங்கள் அஜித் வந்து ஒரு 10 ஃப்ளாப் கொடுக்கட்டும், அவர் ஃபேன் பேஸ் செக்கு சிதற அப்படியே தான் இருக்கும்.
குறையாது, அப்படியே தான் இருக்கும்.
ஸோ சேம் சிமிலர் அப்படி தான் அவரும் அவ்வளோதான். ஸோ அவருக்கான அந்த ஃபேன் பேஸ், ஐயோ இந்த படம் ஃப்ளாப் ஆகிடுச்சே, அடுத்த படத்துக்கு நம்ம ஃபேன்ஸ் வரமாட்டாங்களேன்ட்டு ஒன்றும் கிடையாது. அதை விட அதிகமாக ஆகுமே தவிர குறையிறதே இல்லை. ஏன்னா நானும் once upon a time Pawan கல்யாணோடைய FDFS எல்லாம் பார்த்தவங்க நாங்கள். ஸோ எங்களுக்கு தெரியும். இப்போ அது இன்னும் 2 மடங்கு அதிகமாக இருக்கே தவிர இது வரைக்கும் குறையல. ஈவன் அவங்க அண்ணன் மெகாஸ்டார் Chiranjeevi அவரை விட 2 மடங்கு அதிகம் இவருக்கு ஃபேன் பேஸ்.
அவருக்கே சூப்பரான ஒரு ஃபேன் பேஸு. ஆனால் அவரை விட அதிகமாக அவரே வந்து ஆச்சரியப்படுவார் அப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குமே அவர் fans.
ஆமாம், ஆச்சரியப்படுவார். ஒரு கட்டத்தில் வந்து பவன் கல்யாணோட ஹெல்ப் தேவைப்பட்டது Chiranjeevi அவர்களுக்கு எல்லாருக்குமே.
Exactly. So yes,
ஸோ அது மாதிரியான ஒரு பெரிய ஹீரோ அவர். ஸோ அவருக்கு எல்லாமே தெரியும், எல்லா கலையும் தெரியும். இந்த
மெகா ஸ்டாராக இருந்த Chiranjeevi அவர்களுடைய ஃபேமிலி மெகா ஃபேமிலியிலேருந்து வந்து தனியாக அவருக்குன்னே ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது, ரூல் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். ஒரு பெரிய தனி கிங்டம் அமைச்சு அப்படி ரூல் பண்ணிட்டு இருக்கிறவர் தான் பவர் ஸ்டார் பவன் கல்யாண் அவர்கள்.
பண்ணிகிட்ருக்காரு.
அண்ட் அவருடைய பொலிட்டிக்கல் என்ட்ரின்றதே வந்து 2008 ஆரம்பிக்கிறார்.
பொலிட்டிக்கல்.
அவங்க அண்ணாவோட சேர்ந்து அவருடைய அந்த கட்சியில் வந்து இவர் யூத் விங்கில் இருந்து தான் அப்படி ஆரம்பிச்சார்.
ஆமாம், இருந்தார்.
பட் ஆனால் நடுவில் கொஞ்ச நாள் சைலண்டாக இருந்தார். காங்கிரஸோட மர்ஜ் பண்ணதுக்கு அப்புறமா சைலண்ட் ஆயிட்டார்.
ஆமாம்,
ஓகே இல்லை அப்படின்ற மாதிரி. அகெயின் அதுக்கப்புறமா இவரே தனியாக எஸ் ஜனசேனான்ற ஆரம்பிச்சு எல்லாருமே வந்து எஸ் அடுத்த CM இவர் தான் வருவார் வருவார்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இங்கே எப்படி நம்ம வந்து கமல்ஹாசன் பண்ணாரோ அலையன்ஸ் வச்சு, அந்த மாதிரி கமல்ஹாசன் அவர்களை விட இவர் மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன் அதிகம், பவன் கல்யாண் மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன்.
ஜனசேனான்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு. ம், அதிகமாக இருக்கும் கண்டிப்பாக.
அவர் ஒரு அலையன்ஸில் போய் நிற்பாருன்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ இது எப்படி பார்க்கறது?
ஸோ அதாவது பவன் கல்யாண் ஃபேனுக்கு எல்லாருக்குமே இருக்கிற டிசப்பாயின்மெண்ட் இது. ஸோ அவங்க எல்லாருமே வந்து பவன் கல்யாண் ஒரு தலைவனாக தான் பார்த்துட்ருக்காங்க இந்த நாள் வரைக்கும் கூட. அவர் வந்து அசால்ட்டாக நான் போய் ஒரு கட்சியில் போய் ஒரு 10 சீட்டுக்கு 20 சீட்டுக்கு போய் கை கட்டி நிற்கிறேன்றது வந்து ரொம்ப ஒரு பின்தங்கிய மனசு இருக்கிறவராக இருக்கார் இவர். சினிமாவில் வந்து ஒரு பயங்கரமாக இருக்கார். அவருடைய ஹீரோயிசம் எல்லாம் பார்த்தா வேறு லெவலில் இருக்குது. அவரோட படம்லாம் வந்து இங்கே விஜயோ அஜித்தோ எடுத்து பண்ணுற லெவலில் இருக்கிறாரு. பட் இவரை பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கார். அந்த போன எலெக்ஷன்லேயே வந்து இவர் வந்து ஒரு CM கேண்டிடேட்டாக தான் ஃபீல் பண்ணார்.
CM கேண்டிடேட்
எல்லாம் CM ஆகிடுவாங்க அது இதெல்லாம் நினச்சாங்க. பட் இவர் எங்கே போகும் இடமெல்லாம் கூட்டத்துக்கு பஞ்சமே இருக்காது, அந்த அளவுக்கு கூட்டம் வரும். அந்த கூட்டத்தை பார்த்து ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் அந்த பக்கம், நான் சொல்கிறது போன எலெக்ஷனில், ஸோ ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் ஒரு பக்கம் என்னடா இது கூட்டம் பூரா இங்கேயே போயிடுச்சே, இந்த வாட்டி நம்ம CM கனவெல்லாம் போன மாதிரி தானே அவரும் ஒரு பக்கம் பயந்துருக்காரு.
போன எலெக்ஷன்
Chandrababu naidu ஐயோ நம்ம மறுபடியும் CM ஆகணும்னு நினச்சோமே, நம்ம கண்டிப்பாக ஆக முடியாது போல இருக்குன்னு அவரும் பயந்தார். ஸோ அந்த எலெக்ஷனில் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு இருந்த ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா பவன் கல்யாண் செப்பரேட்டாக போனது. அவங்க ரெண்டு பேர் அப்போது
சந்திரபாபு நாயுடுவோட சேர்ந்து இருந்திருந்தாங்கன்னா
இருந்தால் இவர் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ இந்த வாட்டி அதுதான் நடக்க போகுது அங்கே மோஸ்ட்லி. இப்போ என்ன, சந்திரபாபு நாயுடும்
பவன் கல்யாண் அலையன்ஸ்ல இருக்கிறாங்க.
பவன் கல்யாணும் ஒரு கூட்டணியில் இருக்காங்க. ஸோ இவருக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி CM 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 னு தான் கத்துறாங்க. பட் இவர் இந்த தடவை 24 சீட்டுக்கு போய் நின்று இருக்கார். அதுதான் ரொம்ப கொடுமையான 24 சீட்டு வச்சுக்கிட்டு இவர் என்னடா பண்ண போகிறாருன்ற மாதிரி தான் எல்லாம் யோசிச்சுட்டே இருக்காங்க. நீங்கள் CM CM னு கத்துறாங்கல்ல, அவர் முன்னாடி அவர் எல்லாருமே சொல்கிறாரு, நீங்கள் வரீங்க பயங்கரமாக கூச்சலை போடுறீங்க, CM ஆக்கணும் CM ஆக்கணும்னு சொல்கிறீங்க, அட்லீஸ்ட் ஒரு எம்எல்ஏ கூட ஆக்க மாட்டேன்றீங்களேடான்ட்டு சிரிப்பு வருது. அந்த அளவுக்கு கதறாரு மனுஷன்.
எம்எல்ஏ ஆனதானே நான் CM ஆகிறதுக்கு, அதுவே பண்ண மாட்டேங்க.
கொடூரம் என்னன்னா, அதான் கொடூரம் என்ன, போன எலெக்ஷனில் 2 இடத்துல வந்து போட்டி பண்ணுறாரு, 2 இடத்துலையும் தோற்று போகிறாரு.
அண்ட் இது வந்து மெகா ஃபேமிலிலேயே ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. என்னன்னா அவர் வந்து Chiranjeevi அவங்களுடைய ஃபேமிலி. ஸோ அதனால அவங்க சைட்லேருந்து எல்லாருமே இவருக்கு சப்போர்ட் பண்ணி Chiranjeevi அவர்கள்லேருந்து எல்லாருமே வந்து இவருக்காக கேம்பெயின்லாம் பண்ணாங்க. அதே ஃபேமிலியில் இருக்கிறதா Allu Arjun. அவர் வந்து பார்த்தா ஆப்போனன்ட் டீமுக்கு வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம் ஆமாம்மா, அது வேற ஒன்றும் விஷயம் இல்லை.
ஸோ அதனால
allu arjun வந்து ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். இப்போ நம்ம பவன் கல்யாணை பற்றி எவ்வளோ பெருமையாக சொல்கிறோமோ அல்லு அர்ஜுனை பற்றி அவ்வளோ பெருமையாக சொல்லி தான் ஆகணும். ஆக்சுவலி சிரஞ்சீவியோட ஒய்ஃபுக்கு அண்ணன் பையன்.
அண்ணன் பையன்
ஸோ அல்லு அரவிந்த் எல்லாருமே தெரிஞ்சது தான். ஒரு பிளட் ரிலேஷன் தான் இவங்க எல்லாருமே. என்ன தான் பிளட் ரிலேஷன் இருந்தாலும் பவன் கல்யாணம் அதாவது chiranjeevi family, அந்த மெகா ஃபேமிலி ஒரு அளவுக்கு டெவலப் ஆன பிறகு அல்லு அர்ஜுனை ஓரங்கட்டி தான் வச்சுருக்காங்க. அல்லு அர்ஜுன் கொஞ்சம் இதுதான் பண்ணிட்டு தான் போயிட்டுருக்காங்க. ஆக்சுவலி என்ன சொல்லணும்னா, chiranjeevi அடுத்து பவன் கல்யாண், இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக இருந்தாங்க. அதுக்கு அடுத்து சினிமா இண்டஸ்ட்ரியில் கால் எடுத்து வச்சது அல்லு அர்ஜுன். பவன் கல்யாணை விட ஒரு அளவுக்கு வந்துட்டாப்ல மனுஷன். அப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு சின்ன பயம் ஃபேமிலிக்குள்ளே வருது. ஓ, இவங்க அல்லு ஃபேமிலி, நம்ம மெகா ஃபேமிலி, தேவையா இதன்ற ஒரு கேள்வி வருது.
எங்க நம்ம இடத்த இவங்க
ஆட்டோமேட்டிக்காகவே இவரை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உரங்கட்டுறாரு. என்னதான் நீங்கள் பந்தை தண்ணிக்குள்ளே இது பண்ணி வச்சாலும் அது வர்ற வேகத்தில் தான் மேலே வரும்.
மேல வரும்.
அதே தான் அல்லு அர்ஜுனோட. இப்போ அல்லு அர்ஜுனோட ஃபேன் பேஸு, அவருடைய மார்க்கெட் வந்து வேறு லெவலில் இருக்குது. புஷ்பா 2 சவுத் இந்தியாவை விட நார்த் இந்தியாவில் பயங்கரமான business, box office collection.
பயங்கர box office collection வாங்கின ஒரு படம்.
இப்போ இந்த ரெண்டாவது பார்ட்டுக்காக வெயிட் பண்ணுறாங்க. அங்கே எத்தனை காணும் எல்லாமே இந்த படம் வரும்போது நம்ம படத்தை ரிலீஸ் பண்ணாதீங்கன்னு முன்னாடியே ஷெட்யூல் பண்ணிட்டாங்க அந்த ஆகஸ்ட் 15க்காக.
ஆக்சுவலி ப்ரீ பிஸ்னஸே வந்துட்டு பயங்கரமா போய்க்கிருக்குது.
ஆமாம் ஆமாம். ஸோ அது அசால்ட்டாக வந்து ஒரு 1000 கோடி கலெக்ஷன்ன்றது வந்து சிம்பிளாக அடிச்சிருவாங்கன்றது நிரூபணம் ஆயிடுச்சு. சாதாரணமாக இல்லை. இப்போ வந்து அல்லு அர்ஜுனுக்கு வந்து ஃபேன் பேஸ் வேறு லெவலில் இருக்குது, ஆந்திராவிலையும் சரி. இப்போ அது மாதிரி இருக்கிற வந்து அவரோட ஃப்ரெண்டுக்காக போய் பரப்புரைக்காக போகிறாரு. சரி, அவரு அவங்க ஃப்ரெண்டுக்காக போகிறாரு. நீங்கள் போய் எப்பயாவது சரி அல்லு அர்ஜுனை கூப்பிட்டுருக்கீங்களா? கூப்பிடவே இல்லையே. அவரும் ஓப்பனாக சொல்கிறாரு, என்னை எதுக்குமே கூப்பிடல, கூப்பிட்டுருந்தா நான் அவருக்கு பண்ணியிருப்பேன். இவர் என் ஃப்ரெண்டு, எங்கள் மிஸ்ஸஸும் அவங்க மிஸ்ஸஸும் கிளாஸ்மேட்ஸு, ஃப்ரெண்ட்ஸு. ஸோ நான் போகிறது தானே மரியாதை. நான் ஃப்ரெண்டை தான் பார்க்குறேன். இங்கே எந்த அரசியலோ எந்த கட்சி சார்ந்தும் நான் பண்ணல, ஏன் ஃப்ரெண்டுக்காக தான் போகிறேன். இந்த தொகுதியில் மட்டும்தான் நான் பரப்புரை பண்ண போகிறேன், வேறு தொகுதியில் போய் நான் பண்ண போகிறது இல்லைன்னு சொல்கிறாரு. இல்லையா சார்?
பட் ஆனால் அதுக்காக நாகேந்திர பாபு வந்து ஒரு ட்வீட் போட்டாரு. அதுக்கப்புறமா பயங்கர அவங்க பிரதர்
நாகபாபு, ஆமாம், அவர் chiranjeevi, ஆமாம், சிரஞ்சீவியோட தம்பி, அவர் ஒரு ட்வீட் போடுறாரு. அதாவது எங்கள் ஆட்கள் வந்து வேறு வேலை பண்ணால் அவங்க வெளியாள் தான், வெளியாள் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தால் எங்கள் ஆட்கள் தான்ன்ற மாதிரி.
சப்போர்ட் பண்ணாங்கன்னா அவங்க எங்க ஆட்கள் தான் அப்படின்ட்டு.
இதெல்லாம் பைத்தியக்காரன்.
ஆனா அதுக்கு பயங்கரமான ஒரு சோஷியல் மீடியால Allu Arjun ஃபேன்ஸ்லாம் வந்து
அதான் சொல்கிறேனே, ஏங்க Allu Arjun ஃபேன் இங்கேயா இருக்காங்க? என்ன ஹைதராபாத்தில் இருக்காங்களா, ஆந்திராவில் இருக்காங்களா? தமிழ்நாட்டில் ஒரு கூட்டம் ரெடி ஆகிடுச்சு, மும்பையில் ஒரு கூட்டம் ரெடி ஆகிடுச்சு, ஓவரால் இந்தியாவில் ஒரு கூட்டம் இருக்குது. இப்போ நேற்று ரிலீஸ் ஆன அந்த புஷ்பா 2 சாங்கு இந்தியன் லெவலில், வேர்ல்டு லெவலில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. இப்போது நீ சும்மா வந்து நீ ஒரு 30 பேர் ஃபாலோவர்ஸை வச்சுக்கிட்டு ஒரு ட்வீட் போட்டால் சும்மா இருப்பாங்களா அவங்க? ரிட்டன் அடித்த அடியில் டீஆக்டிவேட் பண்ணிட்டாப்ல.
டீஆக்டிவேட் பண்ணிட்டு அப்புறம் டெலிட்டே பண்ணிட்டாரு.
பண்ணி ஃபஸ்ட்டு டெலிட் பண்ணுறாரு அந்த போஸ்ட்டை, அந்த இது அக்கௌண்ட்டே டீஆக்டிவேட் ஆகுது. அந்த அளவுக்கு டார்ச்சர் கொடுத்துருக்காங்க. டார்ச்சர் கிடையாது, இவர் மேலே இருக்கிற ஒரு அன்பை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. தேவையில்லாத ஒரு ஆணி, இதை போய் ஏன் நீங்கள் அடிச்சுட்டு உட்காந்துருக்கணும்? அவர் இப்போது நல்லவரா கெட்டவரான்றது வந்து நீங்கள் டிசைட் பண்ண தேவையில்ல. அவருக்கு ஒரு பாதை. இப்போ பவன் கல்யாணம் மட்டும் நீங்கள் ஒத்துக்கிறீங்களா? என் தம்பி யாரோடைய வெளிச்சத்துலேயும் வரல, அவனா சுயம்புவாக வந்திருக்கான். அப்போ இவன் மட்டும், இவனுக்குன்னா நீங்கள்லாம் படத்துக்கு போய் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. அல்லு அர்ஜுன் எல்லா படத்துக்கும் போய் நீங்கள்லாம் ப்ரொமோஷனெல்லாம் பண்ணலையே. ஆரம்பத்தில் பண்ணீங்க, அதுக்கப்புறம் ஏன் பண்ணல? உங்கள் ஃபேமிலியில் இப்போது chiranjeevi ஃபேமிலியில் எடுத்துக்கோங்க.
ராம் சரணுக்கு வருவாங்க,
Chiranjeevi, பவன் கல்யாண், ராம் சரண், இவங்க சிஸ்டர்ஸ் வருண் தேஜ், இவங்க வந்து ஒரு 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 10 பேர் இருக்காங்க.
வருண் தேஜ்,
அவங்க ஃபேமிலியில் ஒரு 12 மெம்பர்ஸ் வரைக்கும் இருக்காங்க. இந்த ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்குமே பவன் கல்யாண் போகிறாரு.
சாய் தரம் தேஜோடைய பரத், ஆமா எல்லாருமே வந்தாரு.
சாய் தரம் தேஜ் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வந்து பவன் கல்யாண் வராரு. அப்போ இவர் ஃபங்க்ஷனுக்கு ஏன் வரதில்லை?
சரி.
நீ இவர் ஆரம்ப கட்டத்தில் வந்து ஃபேமிலி, நம்ம எல்லாம் ஒரு ஃபேமிலி ஒரு ஃபேமிலின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ அந்த ஃபேமிலி என்ன ஆச்சு? அல்லு அரவிந்த் மேலே இவங்க எல்லாருமே குறை சொல்கிறாங்க. போன எலெக்ஷனில் Chiranjeevi வந்து பிரஜாராஜ்யம் வைக்கும் போது அல்லு அர்ஜுன் வந்து இந்த சீட்டெல்லாம் விற்றுட்டாரு. அல்லு அரவிந்த், அதாவது அல்லு அர்ஜுனோட அவங்க அப்பா, அது எல்லா சீட்டும் விற்றுட்டு பணம் ஆக்கிட்டாரு. சிரஞ்சீவியை வந்து அரசியலே காணாமல் போகிறதுக்கான காரணம் அல்லு அரவிந்த் தான் அப்படின்னு குற்றச்சாட்டெல்லாம் வச்சு நிற்பீங்க. அப்போது அவங்க அப்பா பற்றி குற்றச்சாட்டு வைக்கும் போது அவனுக்கு கோவம் வருமா வராதா? இப்போ எல்லாருமே அதான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ பவன் கல்யாண் ஃபேன்ஸ் அதான் பண்ணுறாங்க, chiranjeevi ஃபேன்ஸு, ஸோ அவங்க எல்லாமே ஒரு கம்பைன் தான், அவங்க எல்லாருமே அதுதான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி என்ன சொல்கிறாங்க, Chiranjeevi இல்லைன்னா இந்த ஃபேமிலி எங்கன்றாங்க. இதே விஷயத்த இவரு ஒரு கேள்வி வச்சிருக்காரு தெரியுங்களா? அல்லூர் ராமலிங்கையான்னு ஒருத்தர் இருக்கார், இவங்களுடைய தாத்தா அல்லூர் ராமலிங்கையா சிரஞ்சீவியோட முன்னோடி, ஒரு ஜென்ரேஷன் முன்னாடி ஆள்.
அவர்தான் வந்து ஆக்சுவலி ஆரம்பிச்சது, இவருக்கு படம் கொடுத்தவரே
அவர் வந்து காமெடி ஆர்டிஸ்ட். அவர் வந்து பார்க்குறாரு, சேம் கேஸ்ட், இவர் காப்பு கம்யூனிட்டிக்கானவர் Chiranjeevi உள்ளே வராரு. இதே மெட்ராஸில் நடந்த சம்பவங்கள் தான் இது எல்லாமே. உள்ளே வராரு, சரி பையன் நல்லா இருக்கானே. அப்போ வந்து ரெட்டிஸோட கம்மார்ஸோட ஆதிக்கம் அதிகமாக இருந்தது.
ஆதிக்.
ரெட்டிஸ் எல்லாமே ப்ரொடியூசராக இருந்தாங்க, நாகிரெட்டி, விஜயவாகினி ஸ்டுடியோஸ் இதெல்லாம் இருந்தது. கமாரா வந்து என்டி ராமராவ், ஏஎன்ஆர் இவங்கெல்லாம் வந்து அந்த கேஸ்ட்டுக்கு சம்மந்தப்பட்டவங்க. அவங்க வந்து ஹீரோஸாக ஒரு பெரிய லெவலில் இருக்காங்க. அவங்களோட வாரிசுகள் அடுத்தடுத்து வராங்க. என்டி ராமராவோடைய பையன் பாலகிருஷ்ண வாரிசாக வந்துட்டாப்புல, ராமாநாயுடு அவங்க பையன் வெங்கடேஷா வாரிசு வராரு, அக்கினே நாகேஸ்வரராவ் பையன் வந்து நாகார்ஜுனா, அடுத்தடுத்து வாரிசு வருது. அந்த டைமில் வாரிசே எதுவுமே இல்லாமல் பின்புலமே இல்லாமல் Chiranjeevi உள்ளே வராரு. ஆக்சுவலி அவர் இங்கே ஆக்டிங் ஸ்கூல்லேருந்து வந்தவர். அவர் ப்ராப்பராக நடிப்பு கற்றுக்கிட்டு ரஜினிகாந்துக்கு அடுத்த பேட்ச் இவங்கெல்லாம் கற்றுக்கிட்டு வராங்க.
ஆமா கத்துக்கிட்டு
அப்போ வரும்போது இவர் பார்க்குறாரு, பார்த்தா ஓ ஒரு ஹெல்பிங் ஹேண்ட் நம்ம கொடுப்போமே அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு தெரிஞ்ச ப்ரொடியூசருக்கெல்லாம் சொல்கிறாரு. அவர் ஒரு ஹீரோவாக மாற்றுறாரு. சொல்லப்போனால் இது இந்த ஃபேமிலிக்கு யார் முன்னோடி?
அவர்தான்.
இப்போ அவன் அந்த கேள்வி கேட்டால் நீங்கள்லாம் என்ன பண்ணுவீங்க? இதுதான் அங்கே நடக்குது. ஸோ யாரோ ஒருத்தர் ஒரு டெவலப்மெண்ட்டு ஒரு ஸ்டேஜில் இருக்காங்கன்னா யாரோ ஒருத்தர் ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. பண்ணாமல்லாம் உங்களாலெல்லாம் வந்துட முடியாது. அட் அ டைம் வந்துட்டு வந்து ஒரு 100 1000 கோடி பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்கெல்லாம் வந்து மாற முடியாது. இந்த 1000 கோடி பாக்ஸ் ஆஃபீஸ்க்கு கலெக்ஷன் பண்ணுற அளவுக்கு நீங்கள் வரணும்னா 10 ப்ரொடியூசர்ஸ், கூட இருக்கிற ஆர்டிஸ்ட்டு, ஹீரோயின்ஸு, ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே, ஈவன் லைட் பாயோட எல்லாமே சப்போர்ட் இல்லாமல் உங்களாலலாம் வர முடியாது. இதெல்லாம் மறந்துட்டு Chiranjeevi தான், Chiranjeevi தான், Chiranjeevi தான், Chiranjeevi தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர் வந்து ஒரு சுயம்பு, அவராக தானாக வந்தார். அவர் ஒரு, ஏன்னா வந்து ஃபேமிலி ப்ரொடியூசர்ஸ் ஹீரோஸ் வாரிசு வந்தபோது இவர் தனியாளாக நின்று ஒரு ஒரு கம்மி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காருன்னா பெரிய விஷயம்.
நின்னு வந்து இப்போ வரைக்கும் அந்த மார்க்கெட் வேல்யூவை அப்படியே வச்சிட்டு இருக்காரு.
அதை நம்ம அவரை வந்து எங்கேயுமே குறை சொல்லக்கூடாது. அதுக்காக அவர் மட்டும்தான் சொல்கிறது தவறு. எனக்கு இது பிடிக்கும்னா ரைட், பிடிக்கும்னு வச்சோம். எல்லாருக்கும் அதுதான் பிடிக்கணும்னுலாம் வந்து கட்டாயப்படுத்தக்கூடாது. அதுதான் அங்கே நடந்துட்டு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் allu arjun பண்ணது ரைட், அதில் தவறு கிடையாது. அவன் ஃப்ரெண்டுக்காக அவர் போகிறாருங்க. இப்போ உங்கள் ஃப்ரெண்டுக்காக நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா? வேறு ஒருத்தவங்களுக்காக யோசிச்சுட்டு இல்லை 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 நான் என் ஃப்ரெண்டுக்கு உதவி பண்ணால் இன்னொருத்தன் வந்து கோவப்படுவான்ட்டு நீங்கள் இருப்பீங்களா? கோவப்பட்டா பட்டுக்கோ, இதுதான் அங்கே நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் allu arjun பக்காவாக பண்ணியிருக்காரு. அவர் பண்ணது இந்த அரசியல் சப்போர்ட்டாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், அவருடைய சினிமா கெரியர் தி பெஸ்ட்டாக போயிட்டுருக்கு. அவருக்கு அடுத்தடுத்த படத்துக்கெல்லாம் வந்து நாளைக்கே வந்து மும்பையில் அவர் படத்துக்கு 1000 கோடி இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
ஆனா இவங்க பண்ணக்கூடிய விஷயத்துல அவர் எங்க அரசியல் பக்கம் திரும்பி வந்துருவாரோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
அந்த தப்பு பண்ண மாட்டாங்க, அந்த தப்பு பண்ண மாட்டாங்க.
திருப்பத்துக்கான பண்ண மாட்டாங்க.
ஏற்கனவே அந்த தப்பு பண்ணவர் தான் ஜூனியர் என்டிஆர். அந்த தப்பு பண்ணி அதாவது சாவு வரைக்கும் போயிட்டு ரிட்டர்ன் வந்தவர். ஸோ மரணத்தை கிட்ட இருந்து பார்த்து வந்தவர். அதே பரப்புரையெல்லாம் வந்து பெரிய ரோடு ஆக்சிடென்ட் ஆகுது, அதெல்லாம் பார்த்துட்டு கடைசியில் இவரை வந்து ஒரு கருவேப்பிலை மாதிரி தூக்கி பக்கத்தில் போட்டுட்டாங்க அதே தெலுங்கு தேச கட்சி. இதெல்லாம் பார்த்தவர் தான் என்டிஆர். என்டிஆரும் அல்லு அர்ஜுனும் மாமா மச்சான்னு சொல்லிக்கிற ஆட்கள் இவங்க. இப்போ என்டி ராமாராவ் சொல்லாமல் இருப்பாரா? கேர்ஃபுல்லாக மச்சான் பார்த்து இருந்துக்கோ, இவனுங்கெல்லாம் இப்படி பண்ணுவானுங்க, கடைசியில் உனக்கு மார்க்கெட் இல்லைன்னா தூக்கி குப்பையில் போட்டுருவாங்க. ஆக்சுவலி என்டிஆர் வந்து அந்த டைமில் பீக்கில் இருந்தார்.
ஆமா, ரொம்ப
எப்போ அந்த தெலுங்கு தேச கட்சிக்காக போனாரோ அப்படியே விழுந்துட்டார்.
அப்படியே டவுன் ஆச்சு, தொடர்ந்து ஃப்ளாப்பு.
மறுபடியும் அவர் வந்து ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிட்டார் அவருடைய மார்க்கெட்டை. இந்த ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிட்டு இந்த ட்ரிபிள் ஆர்லேருந்து அவர் ஒரு வேறு லெவலுக்கு போயிருக்கார். நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க, என்டிஆர் ஒரு டைமுக்கு எந்த டைம்னு சொல்ல முடியாது, பட் இந்தியாவையே பெருமைப்படுகிற அளவுக்கு அவர் பெரிய ஹீரோ ஆவார். அந்த அளவுக்கு டேலண்ட் இருக்கிற ஒரு ஆர்டிஸ்ட்டு. ஸோ இவர்
அதனால அந்த தப்பு இவரும் பண்ண மாட்டாருன்னு சொல்ல வரீங்க.
பண்ண மாட்டார். ஸோ கண்டிப்பாக இவருக்கு சொல்லியிருப்பார், 100% எனக்கு தெரிஞ்சு சொல்லியிருப்பாங்க. இவர் ரெண்டு பேர் நல்லா ரிலேஷன்ஷிப் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ஆனா பவன் கல்யாண் CM ஆவாரா ஆக மாட்டாரா?
எப்படி ஆவாருங்க 24 சீட்டை வச்சுக்கிட்டு CM ஆவாருன்னா? அவர் இப்போ
இல்ல இந்த எலெக்ஷன் இல்லாம அடுத்த எலெக்ஷன்ல போய் பாத்துக்கலான்ற மாதிரி தனித்து மறுபடியும் வரலாமா?
இல்லை வேணும்னா அவர் தொகுதியில் ஜெயிப்பாரா இல்லையான்னு கேளுங்க. அதுக்கு வேணால் அவர் தொகுதியில் கண்டிப்பாக ஜெயிப்பார்.
ஓகே, அவர் தொகுதியில ஜெயிப்பாரா?
கீதான்றவங்க தான் அவர் தொகுதியில் வந்து YSRCPயில் வந்து போட்டி பண்ணுறாங்க. அவங்க லோக்கல்.
ஓகே,
ஜெகன்மோகன் ரெட்டி அவர் கூட பரப்புரையில் வந்து என்ன சொல்கிறாரு, இந்த ஊரில் வந்து ஒரு சினிமா ஆர்டிஸ்டெல்லாம் வந்து போட்டி பண்ணல, லோக்கலாக இருக்கிற ஒரு பெண்மணி தான் போட்டி பண்ணுறாங்க. நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனாலும் கீதா அவர்கள் வந்து உங்களுக்கு பண்ணுவாங்க, அதனால கீதாவுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் பட் இந்த வாட்டி ஸ்வீப் செமையாக இருக்குது. பவன் கல்யாணுக்கு வந்து கண்டிப்பாக ஜெயிக்கிற சான்சஸ் இருக்குது. அட்லீஸ்ட் அவர் எம்எல்ஏவாக இந்த வாட்டி போய் உக்காருவார் அசம்பிளியில். ரொம்ப நாள் கனவு.
அசம்பிளியில எப்படியாவது போய் உக்காந்துடணும் அப்படின்றது. அண்ட் அவர் வாங்கின அந்த 24 சீட்ல மத்தவங்க யாராவது?
சொல்லிக்கிற அளவுக்கு அவங்கள யாருமே இல்லை. இப்போ இவர் தான் மேஜர் ஹீரோலும் இவர் தான் பெரிய ஆளாக இருக்கார். மற்றவங்க யாருமே பெரிய ஆட்கள் இல்லை. அங்கேருந்து ஒரு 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 10 பேர் ஜெயிக்கிறது பெரிய விஷயம்.
ஓகே. ஸோ மொத்தத்தில் CM ஆவாருன்ற ஒரு நம்பிக்கையில இருந்த பவன் கல்யாண் ஃபேன்ஸ்லாம் ஒரு டிசப்பாயின்மெண்ட்ல தான் இப்போ இந்த எலெக்ஷன்ல இருக்காங்க. பட் ஸ்டில் அவரை வந்து எம்எல்ஏவாவது ஆக்குவாங்களா அப்படின்றது
ஆனால் ஒரு விஷயம் இங்கே இருக்குது, ஜெயிச்சு Chandrababu naidu CM ஆனால் இவர் டிப்யூட்டி CM போவாருன்றது ஒரு டாக் இருக்குது.
வாய்ப்புகள் இருக்கு.
அதில் வேணால் நீங்கள் சொல்கிற மாதிரி டிசப்பாயிண்ட் இல்லாமல் ஒரு சந்தோஷப்படுத்திக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது.
ஓகே. ஸோ அந்த மாதிரியான வாய்ப்புகளாவது அவருக்கு வந்து வருதா இல்லையான்றதை ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
வரைக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஸோ ரொம்ப நன்றி.
Thank you so much.